அனைவருக்கும் வணக்கம். நான் Vikkravandi Ravichandran. இது Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி. இன்றைய எபிசோடு கொஞ்சம் வித்தியாசமான எபிசோடு. உங்களுடைய சிந்தனைக்கு உரிய செய்திகள் இதிலிருந்து வெளிப்படும். அது 1936ஆம் வருஷம் ஈராக் நாட்டின் தலைநகரமான பாக்தாத் அருகிலே ஒரு ரயில்வே ட்ராக் அமைக்கும் பணி நடந்து கொண்டிருந்தது. அதற்காக தோண்டுதல் வேலை நடந்தபோது பார்த்தியார் என நாகரீக காலத்தைச் சேர்ந்த ஒரு கல்லறை ஒன்று கண்டுபிடிச்சாங்க. கிமு 250ஆம் காலகட்டத்தை சேர்ந்த அந்த கல்லறையில் பல கலைப்பொருட்கள் தட்டுப்பட்டன. அதில் அகழ்வாராய்ச்சியாளர்களை ரொம்ப ஆச்சரியப்பட வச்சது ஒரு களிமண் ஜாடி. முட்டை மாதிரி ஒரு நீள் வடிவத்தில் இருந்த அந்த மண் ஜாடிக்குள்ளே தாமிர உலோக குழாய்கள், இரும்பு கம்பிங்க, அமிலம் அதாவது ஆசிடு, ஒட்டு பசை மாதிரி இருந்தது. பூமி ஜாடியினுடைய அடிப்புறத்தை தார் மாதிரி ஒரு பூச்சி மண் கொண்டு மூடியிருந்தாங்க. அது கெட்டியாக இருக்க பிடிச்சிக்கிட்டு இருந்தது. அந்த இரும்பு கம்பி, தாமிர குழாய், அமில திரவம் போன்றவையெல்லாம் அந்த அழகாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அந்த மண் ஜாடி ஒரு ட்ரை செல் பேட்டரின்னு பிற்காலத்தில் கண்டுபிடிச்சாங்க. அந்த பழங்கால பாக்தாத் பேட்டரியை அமெரிக்காவுக்கு எடுத்து சென்று ஒரு லேபில் வச்சு டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க. மண்ஜாடி பேட்டரியில இருந்து 18 நாட்களுக்கு ஒரு குறைஞ்ச அளவுக்கு மின்சாரம் தயாரிக்க முடியுன்றது ப்ரூஃப் ஆச்சு. அதில் பழங்கால பார்த்திய நாகரிகத்தை சேர்ந்த மக்கள் பேட்டரி எதற்கு வச்சுருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி. அது எதற்காக மின்சாரம் தயாரித்தாங்க, அதை இயக்கிறதுக்கு, எதை இயக்கிறதுக்கு அந்த மின்சாரத்தை தயார் பண்ணாங்க அப்படின்னு ஒரு புதிய ஆச்சரியம் அங்கே ஆய்வாளர்களுக்கு வந்தது. 1938ஆம் வருஷம் ஜெர்மன் நாட்டை சேர்ந்த தொல்பொருள் ஆய்வாளர் வில்ஹோப் கோனிக் அப்படின்றவர் இதற்கு பதில் கொடுக்குறார். இந்த மண்ஜாடி பேட்டரியிலிருந்து தயாரித்த மின்சாரத்தை பார்த்திய மக்கள் உலோகங்களில் மின்னோட்டம் ஏற்படுத்த பயன்படுத்தி இருக்கலாம் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அது எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருந்தது. ஏதோ கரண்ட்டை உற்பத்தி பண்ணி அதன் மூலமாக அந்த காலத்தில் ஏதோ செய்திருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுது. இன்றைக்கும் இந்த பாக்தாத் மியூசியத்தில் அந்த பேட்ரி பத்திரமா இருக்கிறது, யார் வேணாலும் பார்க்கலாம்.
உலக அளவில் பல்வேறு நாகரிகங்கள் இருந்திருக்குங்க. அந்த நாகரிகத்தில் வாழ்ந்த பழங்கால மக்கள் பல்வேறு கருவிகளை உபயோகித்தாங்க அப்படின்றதுக்கு ஆதாரமாக இந்த பாக்தாத் பேட்டரி இருக்குது. இது ஒரு புறம் இருந்தாலும் அந்த காலத்தில் வில் அம்பு ஏந்தி சண்டை போட்டுக்கிட்ட காலம் இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு ஒரு அம்பாக எடுத்து வில்லை வளைச்சி விட்டுக்கிட்டு இருந்தபோது பண்டை கால சீனாவில் ஒரு கருவி ஒன்று இருந்திருக்கு. அதாவது இப்போ மெஷின் கன் AK-47 இருக்குது பாருங்கள், இடைவெளி இல்லாமல் குண்டுகள் பொழியிற மாதிரி ஒரு துப்பாக்கி, எந்திர துப்பாக்கி. அந்த மாதிரி வந்து இடைவெளி இல்லாமல் அம்புகளை எய்கிற மாதிரி, அதாவது மெஷின் கன் மாதிரியே தொடர்ச்சியாக வந்து 500 1000 அம்புகளை வந்து இடைவெளி இல்லாமல் எதிரிக்கு இடம் கொடுக்காம யோசனை பண்ணுறதுக்குள்ளேயே அவங்க வந்து கைலாசம் போகிற மாதிரி அந்த ஒரு கருவியை உபயோகித்து சண்டை போட்டிருக்காங்க சீனாவில். இதே மாதிரி பண்டைய தமிழ் மக்களிடத்துலேயும் நவீன கருவிங்க இருந்திருக்கு. நம்ம வந்து இந்த காஃபி டீ ஃப்ளாஸ்கில் ஊற்றி வைக்கிறோம். அந்த ஃப்ளாஸ்க்குக்கு தெர்மாஸ் ஃப்ளாஸ்க்குன்னு பேர், தெர்மோஸ் ஃப்ளாஸ்க்கு. அந்த சுடு தண்ணியும் அதே மாதிரி வெப்பநிலையில் வைக்கிறதுக்காக பேஷண்ட்டுக்கு வச்சு தலைமாட்டில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குடுவை ஒன்று பழங்காலத்தில் தமிழர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. அதற்கு வந்து சேமநீர் செப்பம் அப்படின்னு பேர். இது அதாவது சூடு ஆறாமல் பாதுகாத்துருக்குது அந்த காலத்திலே. இப்போ காம்பஸ் வச்சு ராக்கெட்டில் போகிற காலம், கப்பல் ஓட்டும்போது திசைமானியை பார்த்து ஓட்டுறாங்க. அந்த காலத்திலேயே திசைமானி கண்டுபிடிக்கிறதுக்கு பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னையே மச்ச எந்திரம் அப்படின்னு ஒரு கருவியை வச்சு பழங்கால தமிழர்கள் கப்பல் ஓட்டியிருக்காங்க. அதாவது திரைக்கடலை ஓடி திரவியம் தேடினது இந்த மச்ச எந்திரம் மூலமாக தான். இதை விட ஆச்சரியம் என்னன்னா, பழங்கால தமிழ் இலக்கியங்களில் சொல்லப்படுகின்ற வான ஊர்தி விமானத்தை அமெரிக்காவை சேர்ந்த ரைட் சகோதரர்கள் கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சங்க காலம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த காலகட்டத்தில் புறநானூற்று பாடல் ஒன்றில் வான ஊர்தி பற்றி சொல்லப்படுகிறது. வான ஊர்தின்றது வேற ஒன்றும் இல்லைங்க, அது ஏரோப்ளேனை தான் குறிக்கும். கரிகால சோழன் பேரனுடைய ஒருத்தரான சோழன் நலங்கிள்ளியை பாட வந்த கோவூர் கிழார் அப்படின்ற புலவர் வந்து வலவன் ஏவா வான ஊர்தி அப்படின்னு அவர் பாட்டில் குறிப்பிடுறார். வலவன் அப்படின்றது ஆகாயத்தில் பறக்கும் ஒரு கருவி. வலவன் ஏவா வான ஊர்தின்னா விமானி கூட தேவையில்லாத, ஆள் இல்லாமல் பறக்கக்கூடிய ஒரு விமானத்தை அது குறிக்குது.
அப்படின்னா பண்ட கால தமிழர்கள் ரிமோட் கண்ட்ரோலில் இயங்குகிற விமானத்தை இயக்கியிருக்காங்க அப்படின்றது நமக்கு ஒரு உண்மை வெளிவருகிறது. பழங்கால இந்திய ஏடுகளில் பாதரசத்தை பயன்படுத்தி செலுத்தக்கூடிய பல விதமான விமானங்களை பற்றி குறிப்புங்க இருக்குது. ரிக்வேதத்தில் அத்தியாயம் 1ல் 8 வகையான விமானங்களை பற்றி குறிப்பிடப்படுகின்றன. இந்த விமானங்கள் பாதரச அழுத்தத்தாலும் சூரிய ஆற்றலாலும், அதாவது சோலார் பவர்னாலையும் பறந்துருக்குது. ராவணன் சீதையை கவர்ந்து செல்ல எடுத்துக்கிட்டு வந்து உபயோகித்த விமானம் புஷ்பக விமானம்னு தெளிவாக ராமாயணம் சொல்லுது. இது அந்த ரிக்வேதத்தில் சொல்லப்படுற 6வது வகை விமானம். பழங்கால லெமூரியா கண்ட மக்களும் நவீன கருவிகளை உபயோகிச்சிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது. லெமூரியர்கள் ஒரு வகையான நீராவி கருவி, காற்று இயக்க கருவி, காந்த விசையால் இயங்கும் திரிகை கருவி இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. இதே மாதிரி கருவியால் வான ஊர்தியையும் அவங்க ஓட்டியிருக்காங்க. படகுகள் இருக்குது. இந்த படகுகளில் வந்து ஸ்டீம் போட்டு இருக்குது, துடுப்பு போடுற படகு இருக்குது, இப்படி பலவிதமான படகு இருக்குது. அந்த எந்திர படகு வந்து அதனுடைய எந்திரம் பின்புறத்தில் பொருத்தப்பட்டிருக்கும். அது வந்து உந்தி தள்ளும் அந்த படகை. இந்த மாதிரி ஒரு கருவி வந்து லெமூரியர்கள்ட்ட இருந்திருக்குன்னு தெரியுது. அதுக்கு வந்து கல் கருவின்னு சொல்கிறாங்க. அதை விசைப்படகுகள் பின்புறத்தில் எந்திரத்தை மாற்றுறது மாதிரி அந்த கல் கருவியை படகுனுடைய மேல்புறம் பின்புறம் நீர் மேலே தொங்க விட்டால் அந்த தண்ணீரை தள்ளி படகை ஓட்டும். கல் கருவியை வந்து கொஞ்சம் மேலே தூக்குனா வேகம் அது மட்டுப்படும். அது படகுலேருந்து எடுத்துட்டா நின்றுடும். இந்த அதிசய கருவியை பழங்கால லெமூரியர்கள் பயன்படுத்தியிருக்காங்கன்றதுக்கு தெளிவான ஆதாரங்கள் இருக்குது. இப்படி பேட்ரி, ஃப்ளாஸ்க்கு, விமானம் இதெல்லாம் விட்டுடுவோம். பண்ட காலத்தில் அணுகுண்டு இருந்திருக்குன்னா அது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அமெரிக்காவில் உள்ள ஹோப்பி இந்திய செவ்விந்தியர்கள், அதாவது ரெட் இண்டியன்ஸ், பூர்வ குடிமக்கள், அவங்க வந்து அவங்களுடைய பழங்கால குறிப்பில் ஒரு குறிப்பு, பறந்து வந்து தாக்கி வெடி அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பாவலோ ஓட்டாஸ் அப்படின்ற பற்றி ஒரு ஆயுதத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அது வெடித்து சிதறினா பெரிய பூமியில் மாற்றம் வரும், சுற்றுச்சூழல் கெடும் அப்படின்னு அதில் சொல்லியிருக்கு. மகாபாரத யுத்தத்தில் அணுகுண்டு உபயோகித்ததுக்கு மாதிரி ஒரு ஆதாரங்கள் இருக்குது. மகாபாரத கதையில் மௌசால பருவம், துரோண பருவம் இதிலெல்லாம் வந்து அணுகுண்டு குறிப்பிடப்படுது. இரும்பு மாதிரி இடி ஆயுதம் அப்படின்னு மகாபாரதம் அதை வர்ணிக்குது. இரும்பு இடி ஆயுதம் வெடித்தா 10,000 சூரியன்கள் அளவுக்கு வெளிச்சம் ஏற்படும். ஒரே குண்டு வெடிப்பில் பல ஆயிரம் எதிரி படையினர் எரிஞ்சு போவாங்க.
மேகம் போல் புகை கிளம்பும். அந்த புகை வளையத்துக்கு நடுவில் சிக்கும் தேர், குதிரை, யானை, காலாட்படை வீரர்களை அது உறிஞ்சி மேலே தூக்கிடும். அந்த புகை வளையத்துக்குள்ளே சிக்கிறவங்க உரு தெரியாமல் கருகி சாம்பலாயிடுவாங்க. தப்பி பிழைச்சவங்களுக்கு தோல் பொசுங்கி தலைமயிறு நகம் எல்லாம் கருகி கீழே விழுந்துடும். பெரிய தீக்காயத்தோடு அவங்க அவதிப்பட்டு அடுத்த சில நாளில் இறந்து போவாங்க அப்படின்னு குறிப்பு இருக்குது. ஹிரோஷிமா நாகசாகியில் ஜப்பானில் போடப்பட்ட குண்டு வெடிப்பு, அணுகுண்டு வெடிப்பு இதே ரிசல்ட்டு தான் கொடுத்தது. இப்படி இதில் வந்து இந்த இடி ஆயுதம் வெடிக்கும்போது தப்பிச்சவங்களுக்கும் ஒரு ஆபத்து இருக்குது. அவங்க சாப்பிட்ற உணவில் நச்சுத்தன்மை ஏற்பட்டிருக்கும், விஷத்தன்மையோடு இருக்கும். இடி ஆயுத வெடிப்பில் தப்பிக்கிறவங்க ஓடுற நீரோடையில் மூழ்கி மூழ்கி குளிக்கணும் அப்படின்னு சொல்லுது. ஆடைங்களெல்லாம் கழுவிக்கணும், அதாவது உடையோட மூழ்கி மூழ்கி குளிக்கணுமா, அப்போ தான் அந்த ரேடியேஷன் போகும் அப்படின்னு வர்ணனை. ஏறக்குறைய அணுகுண்டு வெடிப்புக்கும் இதே தான் சொல்லப்படுது. இதை விட ஒரு ஆச்சரியம் என்னன்னா, மகாபாரதத்தில் அந்த இரும்பு இடி ஆயுதத்தினுடைய அளவு கூட குறிப்பிட்டிருக்குது. 3 அடி நீளம் அப்படின்றது தான் அந்த ஆயுதத்தின் அளவீடு. அது 3 கியூமிட் நீளம்னு குறிப்பிடப்படுது. ரெண்டாம் உலகப் போரில் ஜப்பானிய நகரமான நாகசாகி மீது அமெரிக்கா வீசின அணுகுண்டும் இதே அளவு தான் இருந்திருக்குது. ரெண்டு ஆயுதங்களும் அச்சு அசலாக ஒரே மாதிரி ஒத்து போகிறது எப்படி? இதோட முடியலைங்க. பழங்காலத்தில் சிந்து சமவெளி நாகரிகத்தை சேர்ந்த மொகஞ்சதாரோ நகரத்தை அகழ்வாராய்ச்சியாளர்கள் மார்டிமர் வீலர் அப்படின்றவர் கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிக்கும்போது ஒரு உண்மை என்ன தெரியுமா? மொகஞ்சதாரோ வீதிகளில் ஏராளமான மனித உடல்கள் உரு தெரியாமல் அழிஞ்சு கிடந்தது. அது வந்து எக்கச்சக்கமான அளவுக்கு கதிரியக்கம், ரேடியேஷன் இருந்திருக்கு. அணுகுண்டு வெடித்து பலியானா மட்டும்தான் இந்த மனித உடலில் இந்த அளவுக்கு ரேடியேஷன் இருக்கும் அப்படின்றது ஒரு விஞ்ஞானம். ஹரப்பா, மொகஞ்சதாரோ போன்ற நகரத்தில் இந்த மாதிரி ஒரு உன்னதமான நாகரிக மக்கள் வாழ்ந்தாலும் இவங்களுடைய நாகரிகம் எப்படி அழிஞ்சு போச்சுன்றது இன்னும் புதிராகவே இருக்குது. மொகஞ்சதாரோ தெருவுக்களில் கிடைச்ச மனித உடல்களில் காணப்பட்ட கதிரியக்கம் ஒருவேளை அணுகுண்டு தாக்கலுக்கு இரையாகி அது அழிஞ்சிருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகத்தை உண்டாக்குது. எது எப்படி இருந்தாலும் பண்டக்கால மக்கள் எந்திர பறவை பயன்படுத்தினாங்க, இடி குச்சியை அதாவது துப்பாக்கியை இயக்குனாங்க, இடி பந்துகளை வீசினாங்க அப்படின்றதெல்லாம் கேட்கும்போது, இடி பந்துன்றது வெடிகுண்டு கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது இல்லையா? இப்போ ஒரு விஷயம் சிந்தனை பண்ணி பாருங்கள்.
நம்ம வந்து ஸ்கூலில் சொல்லி கொடுக்கும்போது என்ன சொன்னாங்க? பழங்கால நாகரீகம், இருண்ட காலம், கற்காலம், உலோக காலம், நியாண்டர்தால் மனிதன், அந்த மனிதன், இந்த மனிதன் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அவங்க குறிப்பிட்ட அந்த காலகட்டத்துக்கு முன்னாடியே மனிதர்கள் அறிவோடு இருந்திருக்காங்க, விஞ்ஞானபூர்வமான அறிவோடு இருந்திருக்காங்க, சாதாரண அறிவு கூட இல்லை. வானியல், தொல்லியல் எல்லாத்துலேயும் முன்னேறி இருக்காங்க. அந்த மனிதர்கள் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம பழங்கால இந்தியர்கள் அப்படின்னு தான் அங்கே வந்து பதில் கிடைக்குது. இந்த இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் மட்டுமே இவ்வளவு அறிவோடு இருந்திருக்காங்க. ஆக ஆதி இனம் தோன்றிய இனம் இங்கு தான் அப்படின்னு நமக்கு புலப்படுது. இந்த விஷயத்தை கொஞ்சம் மீண்டும் மீண்டும் கேட்டு சிந்தனை பண்ணி பாருங்கள். இதுவரையிலும் நான் பேசுனதை கொட்டாவி விடாமல் கேட்டவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். நம்முடைய சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணிக்கோங்க. இனி நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு போகலாம்.
என் பேர் ஹரிஹரன், நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன். எனக்கு ஒரு டவுட் இருக்குது. தீர்க்கதரிசியாகி குலதெய்வமாக மாறிடுறாங்களா, இல்லாட்டி குலதெய்வமாக மாறி வேலை சரியாக பண்ணாதனால தீர்க்கதரிசியாக மாறிடுறாங்களா? இது ஒன்று டவுட் கிளியர் பண்ண முடியுமா யூடியூப்பில்?
இந்த ஹரிஹரன் என்ன கேட்குறாருன்னா, தீர்க்கதரிசிகளாக இருந்து குலதெய்வமாக மாறுவாங்களா, இல்லை குலதெய்வமாக இருந்தவங்க சரியாக தன்னுடைய பணியை செய்யலைன்றதுக்காக தீர்க்கதரிசியாக மாற்றப்படுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. இது நல்லா இவரும் குழம்பி போய் என்னையும் குழப்பி விட்டார், நம்ம கேட்குறவங்களுக்கும் தலையை பிச்சுக்க வச்சுட்டார். அதாவது தீர்க்கதரிசிகள்ன்றது வேற, குலதெய்வங்கள்ன்றது வேற. தீர்க்கதரிசிகள்னு எடுத்தீங்கன்னா தங்களுடைய அமானுஷ்ய ஆற்றல் மூலமாக இந்த உலகத்தில் நிகழக்கூடிய சம்பவங்களை, பிற்காலத்தில் நிகழக்கூடிய சம்பவங்களை முன்கூட்டியே 100-200 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லி வச்சது தான் வந்து தீர்க்க தரிசனங்கள் அப்படின்னு சொல்லப்படும். அந்த வாக்கியங்களை சொன்னவங்க தீர்க்க தரிசிகள் என்று பாராட்டப்படுவாங்க. அதாவது தூர திருஷ்டின்னு சொல்லுவாங்க பாருங்கள், ரொம்ப தூரத்தில் இருக்கிறது அறிவு. அந்த மாதிரி ரொம்ப காலத்துக்கு பின்னாடி வரக்கூடியவங்களை தீர்க்கமாக உணர்ந்து தரிசித்து அவங்க வந்து அது முன்கூட்டியே சொல்கிறதுனால தீர்க்க தரிசிகள்ன்ற வார்த்தை வந்தது. அவங்க எப்படி குலதெய்வமாக மாறுவாங்க? குலதெய்வம்ன்றது வேறு. குலதெய்வம் தன்னுடைய பணியை செய்யலைன்னு சொன்னால் அதற்கு பிறவி கொடுக்கப்படும், தீர்க்கதரிசியாக மாற்ற மாட்டாங்க. குலதெய்வத்துக்கு பணி இல்லை, மக்கள் மறந்துட்டாங்க, சரியாக வந்து ஃபாலோவர்ஸ் இல்லை, அவங்களுக்கு ஒப்படைத்த குடும்பங்களெல்லாம் வந்து குலதெய்வத்தையே மறந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த குலதெய்வத்துக்கு பிறவி கொடுக்கப்பட்டுரும். அந்த பிறவி வந்து நம்ம மாதிரியே வந்து தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்து சராசரி வாழ்க்கையில் ஆரம்பிக்கும். இதுவரையிலும் இருந்த இதெல்லாம் போச்சு. அதை அவங்களுடைய சர்வீஸ்க்கு எல்லாம் கேன்சல் ஆகிடும். அதுதான் அதனால் பயந்துக்கிட்டு எல்லாரையும் தன்னுடைய கடமையை வந்து சரியாக செய்துக்கிட்டு வருவாங்க குலதெய்வங்கள். இது வந்து மாறாது. இந்த மாதிரி பிறவிக்கு வர்றதுன்றது ரொம்ப அபூர்வமாக நிகழக்கூடியது.
வணக்கம் ஐயா, போரூரிலிருந்து முருகேசன் பேசுகிறேன். அகால மரணம் அடைந்த திருமணமாகாத நபருக்கு ஓராண்டு திதி கொடுத்த பிறகு ராமேஸ்வரம் சென்று சாந்தி கொடுத்து ஈஸ்வரனை வணங்க வேண்டும் என்பதை பற்றி தங்களுடைய கருத்தை அறிய விரும்புகிறேன்.
அதாவது திருமணம் ஆகாமல் இளமையில் இறந்து போகிறவங்களுக்கு வருஷ திதியெல்லாம் கொடுக்கறது வழக்கம் இல்லை. அந்த காலத்திலேருந்து இன்னைக்கு வரலும் அந்த மாதிரி கிடையாது. அதே மாதிரி பெரியவங்களுக்கு 16ஆம் நாளோ அல்லது அதற்கு முன்கூட்டியே கர்ம காரியங்கள் செய்வாங்க. அதுவும் மாறுபடும். அது வந்து புண்ணிய ஜனனம் அப்படின்னு சொல்லப்படுது. அது அந்த மாதிரி செய்துட்டு அதுக்கப்புறம் திதி கொடுக்க மாட்டாங்க. இது காரண காரியங்கள் என்னால் புரிஞ்சிக்க முடியல. ஆனால் இது நடைமுறை வழக்கம் அப்படி தான் இருக்குது. இந்த அடிப்படையில் தான் வந்து அவங்க போய் ராமேஸ்வரத்தில் போய் புண்ணிய காரியங்கள் செய்து சிரார்த்த காரியங்கள் செய்துட்டு அதோடு விட்டுருவாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வற்புறுத்திக்கிட்டு வர்ற அன்னதானம் வந்து இந்த பிரச்சனையை சரி பண்ணிடும். ஏன்னா அவங்களுக்கு ஒருவேளை நம்ம செய்கிறது தவறாக இருந்து அந்த ஆத்மா சாந்தி அடையலைன்னாலும் நம்ம கொடுக்குற அன்னதானத்தினால அந்த பலன் கிடைச்சி அவங்களுடைய குறை நிவர்த்தி அடையும்.
வணக்கம் ரவிச்சந்திரன் சார். நான் செங்கல்பட்டுலேருந்து செந்தில் பேசுகிறேன். ஒரு நபர் இறந்ததுக்கப்புறம் அவர் வந்து ஆவியா அலைவாருங்கிறது ஏதாவது ஒரு சூக்ஷ்மத்தினாலேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கணக்குனாலேயோ சொல்ல முடியுமா? இப்போது நாம் ஒரு நபரின் ஜாதகம் அனுமதிச்சாதான் அவரை பேய் பிடிக்கும்னு சொல்கிறது மாதிரி, ஒரு நபர் இறந்த பின்பு பிரேதாத்மாவாகவோ ஆவியாகவோ அலைவார்னு கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா? ஜாதகம்ங்கிறது ஒரு நபர் வாழும் காலம் வரை தான் கணக்கு காட்டும். அவர் உடலை விட்டு பிரிஞ்சதுக்கப்புறம் அவரோட நிலைமை என்னன்னு சொல்லாது. அப்போது ஒருவர் எவரெல்லாம் ஆன்மாவாக மாறுவாங்கங்கிறதுக்கு ஏதாவது கணக்கு இருக்கா?
இந்த செங்கல்பட்டு செந்தில் கேட்குற கேள்வி, இறந்த பிறகு ஆவியாக அலைவாங்கன்றதுக்கு ஏதேனும் காரணம் சொல்ல முடியுமா? எந்த கணக்கை வச்சு நீங்கள் அதை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறார். இது ஆவியாக அலைதல் அப்படின்றது எல்லாருக்கும் உண்டு. அதாவது எல்லா மனிதர்களுமே இறந்த பிறகு ஆவியாக மாறுகிறார்கள். இது வந்து உடனடியாக மறுபிறப்பு கிடையாது. சில காலம், சில ஆண்டுகள், பல ஆண்டுகள், இப்போ பல நூறு ஆண்டுகள், சில நூறு ஆண்டுகள் அப்படின்னு மாறும். அந்தந்த ஆத்மாவுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி இந்த காலகட்டங்கள் மாறுபடும். அப்படி மாறுபடும் போது அந்த இடைப்பட்ட காலத்தை அவங்க கழிக்கக்கூடிய வேறு பரிமாணத்தில், அதாவது வேறு டைமென்ஷன்ஸ், நீள அகல உயரம் அப்படின்ற முப்பரிமாணத்துக்கு அப்பாற்பட்ட வேறு பரிமாணங்களில் நம்மளோடு கலந்தே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்னு நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிட்டு வரேன். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த வாழ்க்கை உண்டு. நீங்கள் பேசுகிற எனக்கோ இந்த கேட்குற உங்களுக்கோ கூட நாளைக்கு ஒரு காலத்தில் ஒரு காலகட்டத்தில் அது வந்து நிகழும். அந்த ஆன்மீக வாழ்க்கை, ஆவி உலக வாழ்க்கை இதெல்லாம் வந்து உண்டாகும். அதாவது ஆன்மீக வாழ்க்கை இந்த இடத்துல எதுக்கு கொண்டு வரேன்னா, 50 வயசுக்கு மேலே மனம் ஒரு மாதிரி விரக்தியாகி ஆன்மீக வாழ்க்கை எதிலும் பற்றில்லாமல் போகும். ஆனால் அது சிலர் மட்டுமே துடிப்போட கடைசி வரலும் இருப்பாங்க, மனசுக்குள்ளே இளமையாகவே இருப்பாங்க. பெரும்பாலானவங்க எனக்கு என்னப்பா எல்லாம் முடிஞ்சு போச்சு, வயசாயிடுச்சு அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். அதுக்கு காரணம் என்னன்னா அந்த போக போகிறோன்ற ஒரு பயம். இந்த மாதிரி பயப்படாமல் ஆவி உலக வாழ்க்கையை ஏற்றுக்கிறவங்களுக்கு எல்லாமே அங்கே நல்லா இருக்கும். அது இருக்கட்டும். கம்மிங் டு the point, அதாவது இந்த நிலையை எப்படி அறியறதுன்றதுக்கு ரெண்டு ஒரு எபிசோடுக்கு முன்னாடி சொன்னேன். அதாவது ஜாதகம் பார்த்தா கரெக்டாக சொல்ல முடியும். இறந்த பிறகு எங்கள் ஊர்லெல்லாம் அப்படி ஒரு பழக்கம் இருந்தது, இப்போ கிடையாது. அந்த ஜோதிடர்களும் இல்லை. அந்த கர்ம காரியத்துக்கு, அதாவது சாவுக்கும் கர்ம காரியத்துக்கும் இடைப்பட்ட நாளில் பெரியவங்க உட்காருவாங்க, பஞ்சாங்கத்தை வச்சுக்கிட்டு உட்காருவாங்க. சிறந்த ஜோதிடர் ஒருத்தர் வந்து வருவார். அவரையும் வச்சுக்கிட்டு கன்சல்ட் பண்ணுவாங்க. இறந்தவங்களுடைய ஜாதகத்தை வச்சுக்கிட்டு கணக்கு பண்ணுவாங்க. அது பஞ்சாங்கத்தை அவர் இறந்த உயிர் விட்ட திதி நாழிகையை வச்சு கணக்கு பண்ணும்போது அவங்க கணக்கு போட்டு சொல்லுவார், இந்த ஆத்மா வந்து இந்த மாதிரி அடப்பில் இருக்குது அப்படின்வார். இல்லைன்னா நல்லா இருக்குது, நல்ல நிலையில் இருக்குது, மறுபிறப்புக்கெல்லாம் சந்தோஷமாக போகும் அப்படின்னெல்லாம் ஒரு கணக்கு போட்டு சொல்லுவாங்க. இந்த கணக்கு இவர் வந்து இந்த செங்கல்பட்டு சந்திரன் சொல்கிறார், இறப்புக்கு அப்புறம் ஜோதிடம் காட்டாதுன்றார். இல்லை, காட்டுகிறது. இதை நான் நேரடியாக கண்ணால் கண்டிருக்கிறேன், பார்த்திருக்கிறேன், ஜோதிடர்களையும் கேட்டு அறிந்திருக்கிறேன். எல்லாமே கணக்கு தான். அந்த கர்மான்றது அதுக்கப்புறமும் அவங்களுடைய நிலை எப்படி இருக்குன்றது அந்த போன உயிர் விட்ட திதியை வச்சு முடிவு பண்ணிக்கலாம். அதை வச்சு கணக்கு போட்டு ஸ்புடக்கணிதம் மாதிரி போட்டு பார்க்குறாங்க. ஆக எல்லாமே விதிப்படி தான் நடக்குது. பாவலோகமாக போகிறது, பேயா அலையிறது, சாந்தி இல்லாத நிலைமை எல்லாத்தையும் வந்து அந்த ஜோதிடத்தால் அறிய முடியும்.
ஐயா வணக்கம். என் பேர் தாமோதரன். திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி தாலுக்காவிலிருந்து பேசுகிறேன். என்னுடைய கேள்வி என்ன ஒன்றுன்னா, நீங்கள் வெள்ளி சூனியம் செய்யும்போது ஒரு சில ஐங்குலக்கரு இந்த மாதிரி நிறைய பொருட்களை வச்சு மந்திரங்களால் செஞ்சு பூஜைகள் செஞ்சு அதுக்கு உருவேற்றுவான்னு சொல்கிறீங்க. அதை பற்றி அதே மாதிரி நம்ம ஒயிட் மேஜிக்கில் நம்மளுடைய ஆன்மீகத்தில் வந்து ஒரு பழத்தையோ ஒரு பொருளையோ ஒரு பிரசாதமாக வச்சு அதுக்கு பல முறை மந்திரம் ஜெபித்து அதற்கு பூஜைகள் செய்து அதை நாம் உண்ணும் போது எந்த விதமான பலன்கள் ஏற்படும்? இதுக்கு வேறு ஏதாவது ஸ்பெஷலாக இது மூலம் ஏதாவது இந்த மாதிரி பூஜை வகை ஏதாவது இருக்கான்னு நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு நான் கேட்டுக்கிறேங்கய்யா.
இவர் வந்து நாட்றாம்பள்ளியிலேருந்து பேசுகிறார், தருமபுரி மாவட்டம். அந்த ஐங்கோல கருன்ற மாந்திரிக கேள்வியில் ஆரம்பித்து ஆன்மீக கேள்வியில் கொண்டு வந்து முடிக்கிறார். இவர் கேட்குற கேள்விக்கு நான் விரிவாக பதில் சொல்ல விரும்பலைங்க. ஏனென்றால் நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், குழந்தைகளை வந்து பெரும்பாலும் எரிக்க மாட்டாங்க, தகனம் பண்ண மாட்டாங்க. அதனால் ஆனால் தலைச்சங்குழந்தைகள், முதல் பிறப்பான தலைச்சன் குழந்தைகளை மட்டும் எரிப்பாங்க. காரணம் இந்த மாந்திரிகர்களுடைய பயம்தான். அந்த குழந்தைய புதைச்சோம்னா தோண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்றதுக்காக அந்த மாதிரிலாம் தகனம் பண்ணுவாங்க. சில பேர் அதை விரும்பாமல் ஆழமாக தோண்டி அதில் முள் இதெல்லாம் போட்டு யாராவது பள்ளம் தோண்டினாங்கன்னா மீண்டும் அதை தோண்டி எடுக்கும்போது கையில் குத்துற மாதிரி கடுமையான வேலங்கு முள்ளுகள் எல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க, புதைப்பாங்க. எதற்காகனா அந்த தலைப்பு பிள்ளைகளுடைய அந்த ஐங்கோல கரு தயாரிக்கிறதுக்கு மூளையினுடைய உறுப்புகள் எடுக்கப்படும். இதனால தான் இதோட வேறு கொஞ்சம் அசைவ பொருட்கள் சேர்த்து செய்வாங்க. இதை விரிவாக சொல்ல வேண்டாம்னு நினைக்கிறேன் நான். ஆன்மீகத்தில் வந்து எப்போவுமே வந்து தாமச குணம், ரஜோகுணம் அப்படின்றது உணவை பொறுத்து அமையும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்ன விதமான உணவு உண்கிறோமோ அதற்கேற்ற குணம் நமக்கு இயற்கையாகவே ஏற்படும்ன்றதுனால தான் பெரும்பாலும் ஆன்மீகவாதிகள் சைவத்தை சாப்பிட்டாங்க, சைவ உணவுக்கு மாறினாங்க. ஏனென்றால் கடுமையாக கண்ணாபின்னான்னு பேசிக்கிட்டு தியானம் தவம் பண்ண முடியாது. எல்லார்கிட்டேயும் அன்போட சாஃப்ட் மைண்டடோடு இருக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி மாறினாங்க. இந்த அடிப்படையில் பிரசாதங்களும் அதே மாதிரி இறைவனுக்கு படைக்கப்பட்ட பிரசாதங்கள் கூட சாப்பிட சாப்பிட நம்முடைய மனோபாவத்தில் மாற்றங்கள் வரும்ன்ற ஒரு ஐதீகம்தான் காரணம். இந்த நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் மீண்டும் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
ஆவி உலகம் வெப் டிவியை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.